لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
மக்கா ஹஜ் சர்வீஸ், மனநிறைவான இபாதத்துக்கு முழு உத்தரவாதம் மக்கா ஹஜ் சர்வீஸ்.
Moulana Shamsudeen Qasimi அவர்கள் தலைமையில் ஓர் அற்புத ஜியாரத் பயணம்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
மக்கா ஹஜ் சர்வீஸ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இந்தியா முழுவதும் பற்றி எரியக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேர்னிங் இஷ்யூ என்று சொன்னால் மணிப்பூர் கலவரம். இந்த மணிப்பூர் கலவரம் பற்றி தெரியாத எந்த ஒரு இந்திய குடிமகனும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு மிக மிக மோசமான அட்டூழியங்கள், அனாச்சாரங்கள், அசிங்கங்கள், மனித உரிமை மீறல்கள், பாலின குற்றங்கள் இவை அனைத்தையும் இந்த மத்திய அரசு, இருக்கக்கூடிய அரசு, அது ஆளக்கூடிய பாஜக கவர்மெண்ட் குஜராத்திலே நடத்தியதை போன்று ஒரு கலவரத்தை, ஒரு ஜெனசைடு, கலவரம் என்று சொல்ல முடியாது, ஜெனசைடு, இனப்படுகொலையை மணிப்பூரில் செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே குஜராத்தில் பண்ணாங்க, இப்போ மணிப்பூரில் பண்ணுறாங்க. இதில் என்ன பெரிய கொடுமை அப்படின்னு சொன்னால், ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி, அந்தந்த பெண்கள் யார்? ஒரு இராணுவ வீரன் தன்னுடைய தேசப்பற்றோடு எல்லையிலே போய் கார்கில் போரில் போராடி அந்த வீரன் அதாவது ரொம்ப நொந்து போய் சொல்கிறாரு அந்த இராணுவ வீரர், நாட்டை காத்த நான் என்னுடைய மனைவியை காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிறாரு. இவருக்கும் நம்முடைய நரேந்திர மோடிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். இந்த இராணுவ வீரருக்கும் நம்முடைய பிரதமர் நரேந்திரன் இருக்காரு, அந்த நரேந்திரனுக்கும் இந்த இராணுவ வீரருக்கும் ஒரே வித்தியாசம். இந்த இராணுவ வீரர் என்ன புலம்புறாரு? நாட்டை காப்பாற்றிய நான் மனைவியை காப்பாற்ற முடியவில்லையே, மனைவியை காப்பாற்ற தவறிவிட்டேனே அப்படின்னு புலம்புறாரு. நம்முடைய நரேந்திரன் சொன்னால் என்ன சொல்லுவார்னா, நீயாவது நாட்டை காப்பாற்றின, பொண்டாட்டி தான் காப்பாற்றலப்பா, நான் நாட்டையும் காப்பாற்றலை, என்னுடைய மனைவியையும் காப்பாற்றலையே அப்படிங்குவார். அந்த அளவுக்கு இன்று மணிப்பூரில் அராஜகம் அரங்கேறிக்கிறது. இது எல்லாரும் கொந்தளிக்கிறாங்க, இதில் எல்லாரும் கூக்குரலிடுறாங்க, எல்லாரும் கத்துறாங்க, பொதுமக்கள் மனவேதனைப்படுறாங்க. ஆனால் ஒரு முஸ்லீம் இது எப்படி பார்க்கணும்? ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை எப்படின்னு சொன்னால், எந்த விஷயமா இருந்தாலும் குரான் ஹதீஸ் என்ற கண்ணாடியை அணிந்து தான் பார்க்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, அந்த கண்ணாடிக்கு கருப்புன்னு தெரிஞ்சால் கருப்பு, சிவப்புன்னு தெரிஞ்சால் செருப்பு, வெள்ளைன்னு தெரிஞ்சால் வெள்ளை, அவ்வளோதான். மற்றவெல்லாம் சிவப்பாக பார்க்குறான்னு அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த கண்ணாடிக்கு குரான் ஹதீஸ் என்ற கண்ணாடிக்கு எப்படி தெரியுது? அந்த குரான் ஹதீஸ் அல்லாஹ்வுடைய கட்டளை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் என்ற அந்த கண்ணாடியை அணிந்து நாம் பார்க்கும் பொழுது இந்த மணிப்பூர் கலவரத்திற்கு காரணம் என்ன, தீர்வு என்ன?
அங்கே எல்லா ஊர்லேயும் இருக்க மாதிரி சிறுபான்மை பெரும்பான்மை, பெரும்பான்மை மக்கள் குக்கி மக்கள், சிறுபான்மை மக்கள் மெய்த்தி மக்கள் அப்படிங்க, சாரி பெரும்பான்மை மக்கள் மெய்த்தி மக்கள், சிறுபான்மை மக்கள் குக்கி மக்கள்ங்கிறாங்க. மெய்த்தி மக்களுங்கிறவங்க வந்து இந்துக்கள், இந்து கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள். குக்கி மக்கள் கிறிஸ்தவர்கள், மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள். அதனால எல்லா ஊர்லேயும் அடிக்கிற மாதிரி பெரும்பான்மை சிறுபான்மை அடிக்கிறாங்க. இது என்னவோ இதில் நியாயமாக பார்க்கணும். இது என்னவோ ஏதோ மோடி ஆட்சியில் மட்டும்தான் நடந்த மாதிரியும், இதுக்கு முன்னாடி இப்படிலாம் கலவரம் எங்கேயுமே நடந்ததில்லை, இதுக்கு முன்னாடி எங்கேயுமே வந்து சிறுபான்மை மக்களை வந்து பெரும்பான்மை அடிச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம மோடி தான் இதை செஞ்ச மாதிரி காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க அரசியல்வாதிகள். அவங்க அரசியல் பண்ணுறாங்க. யதார்த்தமாக உண்மையை பார்க்கறதா இருந்தால் இதே மணிப்பூரிலே இந்த பிஜேபி செஞ்சதை விட மோசமான சிறுபான்மை படுகொலையை காங்கிரஸ் செய்திருக்கிறது. இதே மணிப்பூரில் காங்கிரஸ் ஆட்சியிலும் கலவரம் நடந்திருக்குது. அப்போ இதே சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை அடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மோடி ஆட்சியில் அடிப்பாங்க, அடிக்கிறாங்க. நாளைக்கு மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சி வந்து அடிக்க மாட்டாங்க, எந்த கேரண்டி கிடையாது. இன்னொன்று கேட்குறேன், பிஜேபி ஆட்சி வந்த பிறகு என்னடா இது ஹசரத் திடீர்னு வேலூர் இப்ராஹிம் மாதிரி பேச நினைச்சிடாதீங்க. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். பிஜேபி ஆட்சி இந்தியாவில் வந்த பிறகு மட்டும்தான் சிறுபான்மை மக்களுக்கு முஸ்லீம்களுக்கு அநியாயம் நடக்குதா, அட்டுழியம் நடக்குதா? இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் முஸ்லீம்களுக்கு அநியாயம் நடந்தது இல்லையா? இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் முஸ்லீம்களுக்கு தாக்குதல் செல்வ முஸ்லீம்கள் கொல்லப்படலையா? பிவாண்டியில், பாம்பேல, பாகல்பூரில், பீகாரில், அஸ்ஸாமில் நெல்லி படுகொலையில் ஆயிரக்கணக்கான முஸ்லீம்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்களே. அப்போ இது பிஜேபி காங்கிரஸ்ங்கிற வித்தியாசம் இல்லை. இன்னைக்கு பிஜேபிக்காரன் கொல்றான்டாக்கா நேற்று காங்கிரஸ்காரன் கொண்டான், நாளைக்கு இன்னொருத்தன் வந்து அவன் கொல்ல போறான். அப்போ இதுக்கு என்ன தீர்வு? பிஜேபி தூக்கி அடிச்சுட்டு உடனே எல்லாரும் சேர்ந்து இந்தியா கூட்டணி அமைச்சு காங்கிரஸ் வந்த உடனே, ராகுல் காந்தி வந்த உடனே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுமா? சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை அடிக்க மாட்டாங்களா? அருமைக்குரியவர்களே, இதுக்கு தான் தீர்வை பார்க்கணும். இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வை பார்க்கணும். இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னவென்றால், ஏன் சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை கொள்கிறார்கள்? இராணுவத்திலேருந்து, மிலிட்ரியிலேருந்து, போலீஸ்ல இருந்து, அரசாங்கத்திலிருந்து எல்லாருமே வந்து சிறுபான்மை மக்கள் கொல்லப்படும் பொழுது, கற்பழிக்கப்படும் பொழுது, தீ வைத்து கொல்லப்படும் பொழுது, வயிற்றை கிழித்து சிசுவை எடுத்து கொல்லப்படும் பொழுது இவங்க எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க, கை கட்டி கத்துவாங்க. சும்மா குய்யோ முறைன்னு ஒரு கத்து, நாலு கத்து கத்துவாங்க, அவ்வளவுதான். அந்த இழப்புக்கு எந்த ஈடும் வராது, ஏற்பட்ட பாதிப்புக்கு எந்த பதிலும் கிடைக்காது, நியாயம் கிடைக்காது. இது வரைக்கும் அப்படிதான் இந்தியாவில் நடந்திருக்குது. அப்போ இதற்கு என்ன காரணம் என்றால் சகோதரர்களே, இதற்கு வந்து அந்த பிஜேபி காங்கிரஸ் காரணம் அல்ல, இருக்கக்கூடிய ஜனநாயகம் தான் இப்படிப்பட்ட சிறுபான்மை பெரும்பான்மை என்ற பார்ஷியாலிட்டி ஏற்படுத்தி, பாகுபாட்டை ஏற்படுத்தி முஸ்லீம்கள் கொல்லப்படுவதற்கும் இனி குக்கி இனத்தவர்கள் கொல்லப்படுவதற்கும் காரணமாக இருப்பது இந்த கேடுகெட்ட ஜனநாயகம்.
அல்லாவாலும் அல்லாஹ் ரசூலாலும் ஹராமாக்கப்பட்ட ஜனநாயகம். இந்த ஓட்டு பொறுக்கித்தனமும் ஜனநாயகத்தில் ஓட்டு போடுவதும் பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்து அதன் மூலமாக ஆட்சிக்கு வருபவர்களும் அவர்கள் தங்களுடைய பெரும்பான்மையை எப்படி பாதுகாப்பது? பெரும்பான்மை இன்னைக்கு பிஜேபி அதான கொண்டு வந்திருக்கான். 80-20 80-20ங்கிறான் இல்லையா? எனக்கு 20% மக்கள் ஓட்டு தேவையில்லை, முஸ்லீம்களுடைய ஓட்டு தேவையில்லை, 80% எனக்கு இந்துக்களோட ஓட்டு கிடைச்சா போதும். இதை பிஜேபி ஓப்பனாக சொல்றான். மற்றவங்க இதை மனசுக்குள்ள மறைச்சு வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். மறைச்சு வச்சு பிளான் போடுவாங்க, அவ்வளவுதான். இவங்களுக்கு தேவை முஸ்லீம்கள் ஒரு ஓட்டு பேக்கிங். இவங்களுக்கு நியாயம் அநியாயம் இதெல்லாம் தேவையில்லை. பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மையை அடிக்கும் பொழுது இவர்கள் இந்த அரசியல்வாதிகள் இந்த ஓட்டு பொறுக்கிகள் வேடிக்கை தான் பார்ப்பார்கள். ஏன்? அவர்கள் பெரும்பான்மை மக்களை பகைத்துக் கொள்ள தயாராக இல்லை. அப்ப இந்த சிறுபான்மை பெரும்பான்மை என்பதை ஏற்படுத்தியது இந்த கேடுகெட்ட ஜனநாயகம். இந்த கேடுகெட்ட ஜனநாயகம் இந்தியாவில் இருக்கும் வரை இது போன்ற 1000 மணிப்பூர்கள் நடக்கும், 1000 குஜராத்துகள் நடக்கும், 1000 பாகல்பூர் நடக்கும், 1000 பிவாண்டி கலவரம் நடக்கும், 1000 பாம்பே கலவரம் நடக்கும். இதுக்கு தீர்வே கிடையாது. நான் யதார்த்தத்தை சொல்றேன். பிஜேபி வர்றதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் கலவரம் நடந்ததே இல்லையா? முஸ்லீம் கொல்லப்படுதே இல்லையா? சிறுபான்மை இதே மணிப்பூர்ல சிறுபான்மை மக்கள் கொல்லப்படுது இல்லையா? என்ன காரணம்? இந்த கேடுகெட்ட ஜனநாயகம் தான் காரணம். ஆகவே இந்த ஜனநாயகத்தை நான் நம்பு வரை, ஜனநாயகம் என்பது இருக்கும் வரை இந்தியாவில் சிறுபான்மை பெரும்பான்மை இந்த பார்ஷியாலிட்டி இருக்கத்தான் செய்யும். ஆட்சியாளர்கள் இந்த பாகுபாட்டை, இந்த வித்தியாச வெறியை, இந்த பெரும்பான்மை வெறியை ஆட்சியாளர்கள் கடைபிடிக்கத்தான் செய்வார்கள். இது நடக்கத்தான் செய்யும். அதனால ஒரு மணிப்பூர் கலவரம்னா 1000 மணிப்பூர் கலவரம் நடக்கலாம். நான் நேற்று பயானில் சொன்ன மாதிரி தான் முஸ்லீம்கள் அல்லாஹ் மேலே தவக்குல் வைப்போம், தங்களுடைய தற்காப்புக்கு ஏற்பாடு செய்வோம். ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானையும் நம்முடைய இஹ்லாஸையும் பாதுகாப்பான். அதையும் மீறி மௌத்து வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹாதத் மரணமாக ஏற்றுக்கொள்வோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
மக்கா ஹஜ் சர்வீஸ், மனநிறைவான இபாதத்துக்கு முழு உத்தரவாதம் மக்கா ஹஜ் சர்வீஸ்.